நாற்பத்தி நாலே நின்றுச்சு. நான் யோசிச்சிருந்தேன், ஏன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட மாதிரி நாற்பத்தி நாலே நிற்கிது, நகல மாட்டேங்குதே அப்படின்னு நினச்சிருந்தேன். எப்படி பண்ணுறது ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு யோசித்தேன். சரி, ஒரு படம் வந்துச்சு, மாரி டூ, தனு தம்பி தனுஷ் ஆக்ட் பண்ண படம். அதோட அசோசியேட் பிரவீன் உங்களுக்கு கதை சொன்னார். சொன்ன ஓகே ஓகேன்னு கொஞ்சம் ஓகேன்ட்டு. அப்போ மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் இருபத்தி நாலோ இருபத்தஞ்சோ அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க. சரி, இந்த படம் பண்ணிடுவோம், வித்தியாசமாக இருக்கும். கரெக்டாக இருபத்தஞ்சு அட்வான்ஸ் வாங்க போகிறேன், இருபது ஊரடங்கு போட்டேன் கொரோனாவில். நினச்சி சொல்கிறது நினச்சி பாருங்க, அவ்வளோ முடிஞ்சு போச்சு. அப்படியே தெளிவு. ஆனால் கரெக்டான நேரத்தில் சிங் பண்ணி கதை சொன்னாங்க. சாமானிய திரைப்படம் மிக பிரமாதமாக இருக்குது. உண்மையிலே ராஜானை பாட்டு உண்மையிலேயே நீங்கள் பாட்டு கேட்டு பாருங்க, கேட்க கேட்க கேட்கத்தான் ராஜானை பாட்டு சூப்பர் விட்டாங்க. கரகாட்டக்காரன் படம் இங்கேயே நான் பார்த்தேன், மூவி படத்தில் ப்ரீவியஸை போட்டோம். மூவி படத்தில் ரிலீஸ்க்கு முதல் நாள் அங்கே எல்லாரும் பார்க்குறாங்க கரகாட்டக்காரன். இன்டோர் வெடிச்சு எல்லாம் டீ சாப்பிட வந்தாங்க. அப்போ எங்கள் அண்ணன் சுரேஷ்காந்த் ஒன்று கேட்டாப்புல, என்ன ஸ்டெப்பு ஒருத்தரும் சிரிக்கலை அப்படின்னாப்புல கரகாட்டக்காரனா. நல்லா கேட்டுங்க, இடவேலை வரைக்கும் யாருமே சிரிக்கலை அப்படின்னு என் அண்ணன் பையன் கேட்குறாப்புல. இங்கே சிரிக்க மாட்டாங்கப்பா, சிரிச்சா விலை ஏற்றி விடுவாங்க, அதனால நீ நான் கிருஷ்ணவனியோ கமலா பார்க்க முடியும் பாரு அப்படின்னு ஃபஸ்ட்டாக பின்னி எடுத்து படம் எடுத்து விட்டாங்க, கட்டி உருண்டாப்புல. மிகப்பெரிய ஜாம்பவான்ஸ். அது மாதிரி என்ன சாமானிய படம் சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அனைவரும் பார்க்க வேண்டிய படம். நம்ம ஒவ்வொரு நாளும் பட்ட கஷ்டம் அழகாக சொன்னார் லியோனி சார். எல்லாம் பேசினா கூட அது அந்த வட்டிக்கு வாங்குறது போகிறதெல்லாம் சொன்னார். அது மாதிரி நம்ம கடக்கிற சம்பவம் ரொம்ப சுதாரிக்கிற ஒரு சம்பவம், அருமையான சம்பவம் சம்மணியன். அந்த வெற்றி படமாக ஆக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் அவர் கோட்டையிட்டும் தண்டபாணி ராஜபாண்டி அவர்களுக்கும் கதாசிரியர் கார்த்திகுமார், பாலா, சதீஷ், குணா, டைரக்டர் சார் வாழ்த்துக்கள் சார். நான் பார்த்தா எங்கள் குருநாதர் மாதிரியே இருக்கிறார்.